ஆங்கிலம் ஈக்குவல் டு அவமானம் அப்படிங்கிறத ஒரு சர்ச்சை பேச்சா மாறி இருக்கு. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஏன் இந்த மாதிரி விஷயத்த சொன்னாங்க? ஆங்கிலம் அவமானம்னா அப்ப ஹிந்தி பெருமையா? இது சார்ந்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப ஆஹ் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தினால பல ஊடகங்களும் பல பத்திரிகைகளும் மக்களும் பெரும் பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவித்துட்டு வராங்க. இந்த பேச்சு சர்ச்சையான ஒரு பேச்சா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆங்கிலம் ஈக்குவல் டு அவமானம், இந்தியர்கள் இன்னும் கூடிய விரைவிலே கூடிய விரைவிலே ஆங்கிலம் கற்கிறதும் ஆங்கிலம் பேசுறதும் ஆஹ் அதை அவமானமா உணர போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அமித்ஷா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவுனாலதான் பல பூகங்கள் வெடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா அமித்ஷா அவர்களே பல இடங்கள்ல தன்னுடைய ஹிந்தி மொழியை மறைச்சிட்டு ஆங்கிலம் தான் பேசுறாரு. ஆனா அப்படி பேசக்கூடிய ஒரு நபரே ஆங்கிலம் அவமானம்னு சொல்லியிருக்கிறார். சரி, அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, இதை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தினோம்னா உச்ச நீதிமன்றத்துல எந்த சட்டத்தை இயற்றினாலுமே எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலுமே ஆங்கிலத்தோடைய ஸ்கிரிப்டில் தான் வரும். நீங்க அதை வைத்து வாதாடணும்னாலுமே ஆங்கிலத்தை தான் வாதாடணும், ஆங்கிலம் தான் நாங்க பயன்படுத்தப்படுகிறது. அப்ப நீங்க உச்ச நீதிமன்றத்துல போய் ஆங்கிலம் அவமானம் அப்படின்னு நீங்க அமித்ஷா அவர்கள் அங்க ஆர்கியூ பண்ணி தாய்மொழி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்தாருன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஒரு பொதுக்கூட்டத்திலேயோ பொது மேடையிலையோ எங்கேயோ பேசுகின்ற பொழுது ஆங்கிலம் அவமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு தப்பான விஷயமா இப்ப மக்கள் மத்தியில பேசப்பட்டுக்கிட்டு வருது. நீங்க சொன்னீங்க ஆங்கிலம் அவமானம்னு சொல்லிட்டு தாய்மொழி தான் சிறந்ததுன்னு சொல்லி இருந்தீங்க இல்லையா? அப்ப நம்ம நீங்க சொன்னதிலிருந்தே பார்க்கின்ற பொழுது ஆங்கிலமும் ஒரு நாட்டோடைய தாய்மொழியாகத்தான் இருக்கிறது. அப்ப அவங்களையே நீங்க அவமானப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. தாய்மொழி தான் சிறந்ததுன்னு சொன்ன நீங்க அந்த தாய்மொழியாக பேசப்படுகிற வெளிநாடுகளில் maximum U K, U S A, France, Italy, Russia இந்த போன்ற நாடுகள்லாம் எல்லா நாடுகளுமே வெளிநாடுகளை பொதுவா எல்லாமே ஆங்கிலம் தான் பேசுறாங்க. அப்ப அவங்க பேசக்கூடியதுமே அவங்களுடைய தாய்மொழியை தான் அவங்க பேசுறாங்க. தாய்மொழி சிறந்ததுன்னு சொல்லிட்டு இப்ப தாய்மொழியே அவமானப்படுத்துற மாதிரியாக இருக்கிறது. நீங்க சொன்ன விஷயம் அது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயமாக மக்கள் மத்தியில பார்க்கப்படுகிறது. சரி, இந்தியாக்குள்ள ஆங்கிலம் வந்ததுனாலதான் பல சர்வதேச தொடர்புகள், சர்வதேச தொடர்புகள்லாம் ஏற்படுத்தி இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தரும் பல பொறுப்புகள் இருக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்ன? ஆங்கிலம் தான். இதுவே ஹிந்தி பேசியிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான பொறுப்புகளுக்கு போயிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா வட மாநிலங்கள், வட இந்தியர்கள்லாம் அவங்க ஹிந்தி சரளமா பேசக்கூடியவர்கள் தான். அப்படி பேசுகின்ற பொழுது ஏன் அவங்க வேலை வாய்ப்பு இல்லாம தமிழ்நாட்டுக்கும் இல்ல புலம்பெயர்ந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் போறாங்கன்னா அவங்க பேசக்கூடிய மொழி ஹிந்தி. அதற்காக நான் மொழியை வந்து குத்த சொல்லல, ஹிந்தி மொழியை வந்து எதிர்க்கல. இவர் சொன்ன விஷயத்தை நாங்க ஆய்வுக்கு உட்படுத்துறோம். என்னன்னா ஹிந்தி மொழி, ஹிந்தி சமஸ்கிருதம் தான் பெரிது, அதுதான் இந்தியாவுடைய மூத்த மொழி, பல காலமா பேசிட்டு இருக்கிற மொழின்னு நீங்க பேசிட்டு இருக்கிற நீங்க ஏன் ஹிந்தி மொழியில இந்த பின்னடைவை அந்த மாநிலம் சந்திக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்ப ஆங்கில அவமானம்னு சொல்லி இருக்கிறீங்க. மருத்துவம் ஆங்கிலம், சட்டம் ஆங்கிலம், தொழில்நுட்பம் ஆங்கிலம், இது எல்லாமே ஆங்கிலத்துலதான் இருக்கு. இதை தாய்மொழிக்கு ஏற்படுத்தினாலுமே அதுல இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாமே ஆங்கிலத்துலதான் இருக்கும். இதை இதை நீங்க எப்படி சொன்னீங்க, எதை அறிந்து சொன்னீங்கன்னு தெரியல. இப்ப உலகமே ஆங்கிலத்தாலதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுதில் ஆங்கிலம் அவமானம் அப்படின்னு சொன்னது அந்த நாட்டையும் அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு, அந்த ஆங்கிலம் பேசக்கூடிய தாய்மொழி பேசக்கூடிய அந்த மக்களையும் அவமானப்படுத்துற மாதிரி தான் இருக்கிறது. நீங்க சொன்ன விஷயம் மிக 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 தவறு, கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இதை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்க ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியாலஜி வைத்து இந்துத்துவா தான் பெருசு, ஆரியம் தான் பெருசு, சமஸ்கிருதம் தான் தான் பெருசு அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே தமிழ் மொழி ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் மொழி பேசப்பட்டதா சொல்லப்படுகிறது. ஏன்னா கீழடி ஆய்வறிக்கையில அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் சொல்லப்பட்டது வெளி வந்துரும் அப்படிங்கிறதுனாலதான் மத்திய அரசாங்கம் கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாம இருக்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படியாக ஆங்கில மொழி வந்த பிறகுதான் ஏராளப்பட்ட ஆய்வுகள், கண்டுபிடிப்புகள் இதெல்லாமே நிகழ்த்தப்பட்டதுக்கு ஒரு காரணம்னா அந்த ஆங்கில மொழி தான். சயின்ஸ் ஆகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், லா, மெடிசன் எல்லாமே ஆங்கிலத்துல தான் இருக்கு. இதை தாய்மொழிக்கு மாத்தணும்னா பல சிக்கல் வரும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், மக்கள் உணர்ந்து கொள்ளுவாங்க. ஆங்கிலம் அவமானம் அல்ல. தாய்மொழியோடு சேர்ந்து இன்னொரு மற்ற மற்றொரு மொழியை நம்ம கத்துக்கிறதுனால எந்த விதத்திலையும் நம்ம குறைஞ்சிக்க மாட்டோம். ஆனா அதை திணிக்க கூடாது. அதை யாரும் இப்ப திணிக்கல. இங்கிலாந்து வந்து நீங்க ஆங்கிலம் கத்துக்கோங்க, நிறைய கத்துக்கிட்டீங்கன்னா நாங்க பணம் தரோம் அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல அப்படி அதை அப்படி சொன்னாலும் நம்ம விட்டுட்டு போயிடலாம். ஆனா நீங்க இப்படி சொல்றதுனால இந்தியா வந்து உங்களை விட்டுட்டு போயிடும். அந்த நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இதுவே ஹிந்தி எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா ஹிந்தி தான் வந்து பெருசு அப்படிங்கிற மாதிரி பேச வர்றீங்க இல்லையா? ஹிந்தியில வந்து இசை இருக்கா, இலக்கியம் இருக்கா, இலக்கணம் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. ஆனா அதை தான் பெரிதாக நீங்க பேசப்படுகிறீர்கள், அதை தான் ஆட்சி மொழியாக கொண்டு வர நினைக்கிறீர்கள். அதனால்தான் தமிழ்நாட்டுக்கு இந்தி திணிப்பையும் கொடுக்கிறீர்கள். இதை வந்து மக்கள் உணர்ந்துதான் அந்த ஹிந்தியே வேண்டாங்கிற மாதிரி ஒரு மக்கள் மனநிலைக்கு வந்து ஹிந்தியை வந்து எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில இப்ப ஆங்கிலம் தமிழை ஹிந்தியை திணிக்க பார்த்தீங்க, அதுல ஒரு விஷயமும் பண்ண முடியல. இப்ப ஆங்கிலத்தை அவமானம்னு சொல்லி, அதான் ஒரு மொழி அவமானம்னு சொல்லி இன்னொரு மொழியை திணிக்க நினைக்கிறீங்களான்னு தெரியல. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. அதுவும் மிக ஒரு கண்டனமான கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம் தான். இப்ப அமித்ஷா அவர்கள் அடுத்து தமிழ்நாட்டை குறி வைக்கிற முறையுமா தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர ஆட்சியை வந்து மறுபடியும் கொண்டு வர்றதுக்காக அடுத்து ஹிந்து ஹிந்துக்களை வைத்து, ஏன்னா தமிழ்நாட்டோடைய த தமிழ்நாட்டுல தமிழோடைய க கடவுளாக பார்க்கப்படக்கூடியவர் முருகன் அவர்கள். முருகன் அவர்களை வைத்து நாங்க ஒரு முருகன் மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு புது புரளையை கிளப்பியிருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன மாநாடு நடத்துனீங்களோ அதுல எல்லாம் எல்லாமே ஃபெயிலியர் தான். அப்படி பார்த்தோம்னா ஆஹ் பிள்ளையார் பிள்ளையார் ஊர்வலம் அந்த மாதிரி நடத்துனீங்க, நடத்தி மத கலவரத்தை உண்டு பண்ண பார்த்தீங்க. அதை வந்து தமிழ்நாடு காவல்துறையினால தடுக்கப்பட்டுச்சு. அந்த திட்டமும் ஒரேடியா க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து வேல் யாத்திரை நடத்த பார்த்தீங்க, வேல் யாத்திரையிலையும் பல கோளாறுகள் நடந்து அந்த திட்டமும் ஒரேடியா க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து திருப்பரங்குன்றத்துல ஏதோ மேல சமாதிக்கிட்டு போய் எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க. அதுக்கு வந்து இஸ்லாமிய மக்களும் தமிழ் நாங்க தமிழர்களும் ஒன்னாதான் இருக்கோம், இந்த காலம் பல கா பல காலமா நடந்துட்டு இருக்கு, அதை நீங்க நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி பதிலடி கொடுத்துட்டாங்க. இப்ப தமிழ் கடவுள் முருகன் பெயரால ஒரு ஏதோ ஒரு பாஜகவை தமிழ்நாட்டுக்குள் மறுபடியும் கொண்டு வரதுக்காக ஒரு முருகன் மாநாடு நடத்துறங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க. அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நீங்க நினைக்கக்கூடியது என்னன்னா, தமிழர்கள் வந்து தமிழன் தான் சொல்றதை தாண்டிலும் தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் அப்படின்னு தமிழர்கள் வாயிலிருந்து வருமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது நிச்சயமா வராது. ஏன்னா தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் தான் ஒத்துக்கொண்டு நாங்க எந்த மதத்தை வேணாலும் கடைபிடிப்போம், எங்கு வேணாலும் சொல்லுவோம், எங்களுக்குன்னு ஒரு பக்தி நெறி இருக்கு, நாங்க இந்துவாகவும் இருப்போம், இஸ்லாமியர்களாகவும் இருப்போம், ஏன் கிறிஸ்டினாகவும் இருப்போம்னு பலதரப்பட்ட மக்கள் இங்க இருக்கிறதுனால நாங்க எந்த மதம் வேணாலும் கடைப்போம், அது மத சுதந்திரம் எங்களுடைய விருப்பம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில தான் நீங்க வந்து தமிழர்கள் இந்துக்கள் அப்படின்னு சொல்ல வா அவங்க வாயிலிருந்து வருமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அதுவும் வர மாட்டேங்குது. இப்படி நீங்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் அப்படியே நேர் எதிராக தான் செயல்படுகிறது. நீங்க நினைக்கக்கூடிய அப்படியே நினைக்கக்கூடிய திட்டங்களாகட்டும் செயலாகட்டும் தமிழர்களுக்கு நீங்க செய்யக்கூடியது தமிழர்களுக்கு விரோதமாக இருந்தாலுமே அது திருப்பி உங்களையே தான் அடிக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வரீங்கன்னு பல தரப்பட்ட மக்கள் உங்க மேல குற்றம் சாட்டிட்டே வராங்க. அப்படி சாட்டிட்டு வந்தாலுமே அதை நீங்க திருத்திக்கிற மாதிரியும் தெரியல. இதெல்லாம் நீங்க நினைச்சீங்க இல்லையா? இப்ப மறுபடியும் வரேன். தமிழ்ல இல்ல தாய்மொழி தான் சிறந்ததுன்னு சொல்லக்கூடிய நீங்கள், தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்தான் சிறந்ததுன்னு சொல்லக்கூடிய நீங்கள், திருக்குறளை முன் உதாரணமா காட்டக்கூடிய நீங்கள், தமிழ் பேச முடியலையேன்னு வருந்தக்கூடிய நீங்கள் ஏன் தமிழனுடைய தொன்மையையும் நாகரிகத்தையும் உலகிற்கே பறைசாற்றக்கூடிய ஒரு ஆய்வறிக்கையை ஏன் வெளியிடாம இருக்கிறீங்கன்னா இதுலயே தெரிஞ்சு போச்சு உங்களுடைய தமிழ் பற்று எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. அது வெறுமனே வாய் பேச்சாகவும் மேடை பேச்சாகவும் மட்டும்தான் இருக்குதுன்னு இந்த கீழடி ஆய்வறிக்கையை நீங்க வெளியிடாததுலேயே தெரிந்து விட்டது நீங்கள் எந்த அளவுக்கு தமிழ் பற்று கொண்டவர்கள்னு. வெறுமனே வாய் பேச்சுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது மட்டும் இல்லாம தமிழுக்கு தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கும் கிடைக்கக்கூடிய நிதியையும் நிறுத்தி வைத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஏன் குஜராத்லயும் பீகார்லயும் ஏதேனும் சம்பவம் விவகாரம் நடந்தா கோடி கோடியான நிதி போகுதாமா? ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தூ தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் சென்னையிலையும் மழை காலத்துல பலர் அடிச்சுட்டு போனாங்க. அவங்களுக்கு நிதி கோரி நம்ம மாநில அரசு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா அதையும் நீங்க கொடுத்த மாதிரி தெரியல. இப்படி இது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சமீப காலமா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன்னா இரவு நேரங்கள்ல யார் யார் வேலை பார்ப்பாங்க, கேப் டிரைவர்ஸ் வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து இரவு நேரங்கள்ல பணியில இருக்கிறது இப்ப சாதாரணமா போச்சு. அப்படி இருக்கின்ற பொழுதுல எல்லாரும் எஃப்எம்ல பழைய பாட்டு கேட்பாங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கிற எஃப்எம்ல தமிழ் பாடல்கள், பழைய பாடல்கள், பல பாடல்கள் வருது. அதை கேட்டு பலராலும் பல மக்களாலும் ரசிக்கப்பட்டு வராங்க. அப்படி வரத இப்ப சமீப காலமா ஹிந்தி பாடல்கள்லாம் ஓடுதாம், ஹிந்தி நிகழ்ச்சியா ஓடுதாம். ஆக நீங்க நேரடியா ஹிந்தியை திணிக்க பார்க்காமல் இந்த மாதிரியான ஊடகங்கள் வழியா இந்தியை திணிக்கிறதுல நீங்க செயல்படுறீங்களா? எஃப்எம்ல இப்ப ஹிந்தி பாடலா ஓடுதுன்னு அதை எதிர்த்தும் பலரும் கண்டனம் தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. வைகோ அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு, எம்பி வெங்கடேசன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. ஹிந்தியை திணிக்க பார்த்தீங்க, அது வேலைக்கு ஆகல. தமிழை பெருமிதமா பேசுனீங்க, ஆஹ் பேசி தமிழ் மக்கள் மனசுல இடம் பிடிக்க பார்த்தீங்க, அது வேலைக்கு ஆகல. ஒட்டுமொத்தமா இதுக்கெல்லாம் உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமா உலக அளவுல சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய மொழியான ஆங்கிலத்தை இப்ப அவமானம்னு சொல்லிட்டீங்க. ஆக மொத்தம் நீங்க நீங்க செய்யக்கூடியது எல்லாமே மதவாத மதவாதத்தை தூண்டக்கூடியதாகவும் கலவரத்தை தூண்டக்கூடியதாகவும் மொழி மொழியை மொழி பிரச்சனையை தூண்டக்கூடியதாகவும் அந்த மக்களை அசிங்கப்படுத்தக்கூடியதாகவும் தான் இருக்கிறது. ஆங்கிலம் அவமானம் அல்ல, ஒரு தனிநபரின் அங்கீகாரம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்களாகிய நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் ஏதேனும் ஒரு நல்ல இடத்தில் ஒரு வாய்ப்பு பெற்று இப்ப சர்வதேச லெவல்ல பலரும் இருக்கிறாங்க. ஆனா நீங்க இதை எப்படி பார்க்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுக்கு.